Puthukottai மாவட்டம் இலுப்பூரில் சாலை விபத்தில் காயமடைந்தவருக்கு முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் முதலுதவி செய்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்.
புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் புறவழிச்சாலையில் பொத்தையம்பட்டி பிரிவு சாலை அருகில் கட்டியக்காரன்பட்டி கருப்பையா சாலை விபத்தில் காயமடைந்து கிடந்தார். அந்த வழியாக பல்வேறு சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டு அன்னவாசல் செல்லும் வழியில் விபத்து காயமடைந்த அந்த முதியோரை கண்ட முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் முதலுதவி செய்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை அழைத்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். பின்னர் விசாரித்த போது இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் ஒன்றன் பின் ஒன்றாக மோதிக்கொண்டதில் விபத்து ஏற்பட்டு காயம் ஏற்பட்டதாக தெரிய வந்தது. பின்னர் மருத்துவமனையில் மருத்துவர்களை தொடர்பு கொண்டு முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று மருத்துவர்களை கேட்டுக் கொண்டார். முன்னாள் அமைச்சரின் இந்த செயலை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர். தற்போது அவர் முதலுதவி செய்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது வைரலாகி வருகிறது.
பன்னீர் நம்பர் வாங்கிட்டேன், அவங்க அண்ணன் நம்பர் வாங்கிட்டேன்.
அது மட்டும் போயிட்டு ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டுட்டு அப்படின்னு சரி எக்ஸாம்பிள் தானே. இல்லை, அங்கே வரைக்கும் கட்டணும் இல்லாட்டினா அங்கே வரைக்கும் கட்டணும்.
வடிவேல்ண்ணே, வடிவேல்ண்ணே, வடிவேல்ண்ணே.
சரிப்பா, கூட போறது யாரு? கூட போறது யாரு?
நான் தான் போறேன்.